அகோரினா என்னையா? ஒரு கோரமான முகம் ஒன்று வந்தது. வச்சிருக்கீங்களா புக்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம்? அதாவது பிரிண்ட் மீடியாவே இருந்த காலங்கள்லாம் இருக்கும் போதெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த என்ன இது தோலில் ஒரு பேய் தூக்கின்னு போவார். ஆ ஆ விக்ரமாதித்தன் கதை வேதாளம். அதில் வேதாளம் ஒரு கேரக்டரு, மெயின் கேரக்டர் விக்ரமாதித்தன் தான். அம்புலி மாமா புக்கு. இப்போ அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை இருதா எனக்கு தெரியல, இருதா இல்லை இருந்தால் கூட இருக்கும். பழைய புக்கு இருக்காதானே, மியூசியத்தில் எங்கன்னா வச்சுருப்பாங்க. பிரிண்ட் ஆகி வந்துனுக்குதா என்னன்னா தெரில. கேள்வி என்ன? அகோரிங்க. நம்ம எங்கே போய் நிற்கிறோம் இப்போ? அந்த விக்ரமாதித்தன் கதையில் கோரிங்கெல்லாம் இருக்கும். கோரமான ஒரு முறம், அதாவது வயிறு வந்து ஃபுல்லாக வாய் இருந்தது, நேராகவே அந்த பூதம் சாப்பிட்றோம். கேள்விப்பட்டீங்களா? அது மாதிரிலாம் கதையெல்லாம் வச்சுருக்கீங்களா? ராமாயணத்துலேயே வரும். அப்படியே பறவை பறந்து போய் பறவை கழுகு மூஞ்சோட ஒரு ஆள் இருந்தார், பார்த்துக்கிறீங்களா? அதே மாதிரி பன்னி மூஞ்சோட. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ரொம்ப கோரமானது. அகோரமானது கோரம் இல்லாதது. இப்போ அகோரின்னா அவன் கோரமாகறான். ஆனால் அகோரின்னா கோரம் இல்லாதவன். நம்மெல்லாம் யாரு? அகோரிங்க. யாரும் கோரமா போனவன் அவனும் அகோரின்னுக்கிறான். நீங்களும் என்ன நினைச்சுக்கிறீங்க? யார் அகோரி? நம்ம தான். அவன் கோரிய போய் அகோரின்றீங்க. நம்மெல்லாம் யாரு? ஏன் பல்லு விளக்கி மூஞ்சி கழுவி தலையை வாரி பொட்டு வச்சுக்கிறோம்ல. அவனும் அகோரின்னு சொல்லிக்கிறான். என்னடான்னா, நான் சாம்பலால் என்னை அலங்கரித்துக் கொள்கிறேன். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ யார் தான் அகோரின்னா? யார் இல்லை, தனியாக ஒரு ஆள் இல்லை. கோரமற்ற யாருமே அகோரிங்க தான். கோரமற்ற யாரும் அகோரிங்க தான். நான் சாம்பலாக போகிறேன், நான் செத்து போகிறேன், நான் வீண் தான், நான் ஒரு சடலம் தான், நான் ஒரு போனம் தான். இது போனம் வாழ்ந்துனுக்குது, இந்த போனம் வாழ்ந்துனுக்குது. யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களாம் யார் தான்? இதுதான் ஒரிஜினல் மீனிங். இப்போ நம்ம எதுக்குமே ஒரிஜினல் மீனிங் தரது இல்லை. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? அசிங்கமாக ஆக்கிக்கலாம். தமிழ் எந்த வார்த்தையும் இல்லை மாதிரி கோரம்னாக்கா அசிங்கமானது, வரமுறையற்றது, நேர்மையற்றது, சரியா இல்லாதது. அகோரம்னா நேர்மையானது, சரியானது. இப்போ அகோரின்னா நேர்மையானது, சரியானது. இப்போ முதல் முதல்ல போனவன் வாழ்க்கையில் போனோம் தான், நான் வாழ்க்கை முடிச்சுக்கிறேன், ஒன்றும் இல்லை, சாம்பல் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் எந்த சட்டத்துக்கும் திட்டத்துக்கும் கட்டுப்படவே இல்லை, இயற்கையோட ஒத்திசைவு கொண்டு போயிடுறேன். எதுக்கு அடிதான் அதை சாப்பிட்டு என்ன பண்ணுறேன்? காசில் என்ன கிடைக்கும்? பசி கொடுமை சாப்பிட்டான் ஒருத்தன். இப்போ அடுத்தவங்களாம் நானும் அகோரின்ட்டு போய் சாப்பிட்டுங்கிறான், என்ன பண்ணலாம்? அதில் வர எலும்பு சாப்பிட்டேன்னு நான் தான் அகோரின்னுங்கிறான்.
காசி போய் எலும்பு சாப்பிட்டா அகோரின்றதே. நம்ம ஊர்லேயே போனாங்கெல்லாம் இதுக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா குசுகலுக்கெல்லாம் போனால் கொளுத்தின்னு தாங்கிறாங்க. அங்கே கூட போய் என்ன பண்ணலாம், போன வேவு தான் பார்த்துட்டேன், இங்கே ஒரு வீடு எடுத்து கூட சாப்பிட்டேன் காமிச்சு. இப்போ agori வியாபாரம் ஆகுதுன்னா ஆளாளுக்கு என்ன ஆயிடலாம், agori ஆயிடலாம். இப்போ அகோரின்னா யார்? காசி போய் கோமணம் கட்டுன்னு ஊர் சுற்றுறவரா? கோமணம் கூட கட்டாவது ஒரு அகோரியா, கோமணம் கட்டின ஒரு அகோரியா? இந்த கேள்வி இதான் இல்லையா? இருந்தாலும் போட்டோம், நேச்சுரலாக அது வேறு. இப்போ அம்மா அது வியாபாரத்துக்கு ஆளாளுக்கு என்ன சொல்லிடலாம். வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரியது, கொண்டாட்டம் என் பிறப்புரிமை, அவ்வளோதான். இந்த agori கிகோரியெல்லாம் என்ன பண்ணாதீங்க. எதனா ஒரு பேர் வச்சுன்னா தெரியாதீங்க. மனிதன், மாமனிதன், புண்ணியவான், இதெல்லாம் என்ன அது உன்னை ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். மாட்டினேன்னா அவன் தான், உன்னை யாரும் காப்பாற்றவே முடியாது. ஏன் பாட்டு எழுத வேண்டியதான், நானே எனக்கு சிறையானேன் அப்படின்ட்டு நல்ல மேட்ரு முடிஞ்சிச்சு. உன்னை கும்மி வச்சிருவாங்க, அதுதான். ஐயோ அவ முத்துலட்சுமி ரொம்ப நல்லவளாச்சே, எதை கேட்டாலும் குத்துருவானோ நீ தான். அந்த காக்கா நீ அழகாக இருக்கிற பாட்டு பாடுனாங்களே அதே தான். முத்துலட்சுமி ரொம்ப நல்ல இறக்க குணம் உள்ளவோ, யாரை பார்த்தாலும் டக்குன்னு உதவுவாங்க. வாழ்க்கையில் அவள் யாரை கொண்டா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுன்னா அவன் வசதியாகிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். நல்ல வேலை கற்றுக் கொடுத்து பெருசாகிடுவான் அண்ணா ஆகும். முத்துலட்சுமி அப்போ தான் யாருன்னா உதவுத்தே ஒரு வேலையை வச்சு செஞ்சுன்னு இருப்பான். ஆமாம், அவளுக்கு உதவ முடியாது. ஆமாம், எங்கே தேடுவேன் யார என்ன?